வணக்கம், நான் மாதா மாதம் ஒரே தேதியில் SIP செய்யாமல் மாதா மாதம் வேறு தேதியில் ஒரு முறையோ ஆர் கையில் பணம் கிடைக்கும் போதோ எஸ்ஐபியில் பணம் போடலாமா சார்? லாங் டேர்முக்கு ப்ளீஸ் கிளியர் மீ சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ எஸ்ஐபியை பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டுலேருந்து நீங்கள் வந்து முப்பத்தொன்னாந்தேதி வரையும், அதாவது என்னென்னா டுவெண்ட்டி எயித் வரையும் தான் வச்சுப்பாங்க. ஏன்னா சில நா சில மந்த்து பிப்ரவரி மாதத்தில் வந்து maximum twenty sorry twenty eight தான் வந்து மினிமம், டுவெண்ட்டி நைன்த்து வந்து மேக்ஸிமம். அதனால் இருபத்தெட்டு தேதி ஒன்றுலேருந்து இருபத்தெட்டு தேதிக்குள்ளே நம்ம SIP டேட்டை சூஸ் பண்ணலாம். இந்த எதுக்காக வந்து இந்த டேட்டை சூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து ஒன்றாந்தேதி சம்பளம் கிடையாது. சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழாந்தேதி இருபத்தெட்டாந்தேதியே சம்பளம் போட்டுருவாங்க. நிறைய பேருக்கு இந்தியாவில் வந்து ஃபஸ்ட் அன்றைக்கி போடுவாங்க, நிறைய பேருக்கு ஃபிஃப்த் அன்றைக்கி போடுவாங்க, இன்னும் சில பேருக்கு டென்த்து கூட போடுறாங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா ஒவ்வொருத்தருக்கும் வேரி ஆகிறதுனால நமக்கு வந்து எப்போ பைசா வருதோ வந்த உடனே நம்ம போடலாம் அப்படிங்கிறது வந்து அதுக்காக தான் இவ்வளோ ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒயிட் ஓக் அப்படிங்கிற மியூச்சுவல் ஃபண்டில் ரீசெண்டாக ஒரு டேட்டா ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து டுவெண்ட்டி எயித் வரையும் எந்த டேட்டில் போட்டிருந்தாலும் எந்த விதமான அட்வான்டேஜும் கிடையாது. பட் நமக்கு வந்து ஹியூமன் டெண்டன்சி சைக்காலஜி எப்படின்னா, ஓகேப்பா நான் இன்றைக்கி வந்து ஒரு பத்தாந்தேதி நான் சூஸ் பண்ணியிருக்கேன், அன்றைக்கி வந்து மார்க்கெட்டு வந்து மேலே இருந்ததுன்னா என்னோடய என்டையர் மணியுமே ஹையில் வாங்கிடுமே, அதனால நான் வந்து என்ன பண்ணுறேன்னா அதை பிரித்து பிரித்து, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றாந்தேதி ஒன்று, அஞ்சாந்தேதி ஒன்று, பத்து ஒன்று, பதினஞ்சு ஒன்று, இருபது ஒன்று அப்படின்னு சொல்லி போடுறேன் அப்படின்னு போடுறாங்க. ஆக்சுவலி இதெல்லாம் வந்து உங்களுடைய கன்வீனியன்ஸ், உங்களுடைய மனசு திருப்திக்காக வேணால் நீங்கள் போடலாமே ஒழிய அதில் பெரிய அட்வான்டேஜ் கிடையாது. ஸோ அதனால் ஃபிக்ஸட் டேட்டோ அல்லது வேறு ஒரு டேட்டோ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. அதோடு இல்லாமல் அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, கையில் பணம் கிடைக்கும் போதெல்லாம் போடலாமா? கையில் பணம் கிடைக்கும் போது போடுறது வந்து அது SIP முறையாக வராது. That is considered as a lump sum. ஏன்னா SIP அப்படிங்கிறது ஒரு ஃபிக்ஸட் டேட்டில் ஃபிக்ஸட் அமௌண்ட்டு இந்த பீரியட் வரைக்கும் சொன்னாங்கன்னா அதுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக டெபிட் நடந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் நினச்ச போது போடுறீங்க அப்படின்னதுன்னா that is coming under a lump sum. So நம்ம எப்போதுமே என்ன சஜஸ்ட் பண்ணுறோன்னா, இன்வெஸ்ட் பண்ணும்போது you invest both lump sum as well as S I P. அதனால் இவங்க வந்து டேட்டை பொறுத்தவரையும் அவங்களுக்கு பிடிச்ச டேட்டை சூஸ் பண்ணிவிட்டு எப்பப்பெல்லாம் பணம் வருதோ அப்பப்போ அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். எஸ்டபிள்யூபி SIP எங்கே முதலீடு செய்வது, எந்த வங்கி நல்லது, பதினஞ்சு பெர்சன்டேஜுக்கு மேல் கிடைக்க வாய்ப்புள்ளதா? இப்போ வந்து என்னென்னா எஸ்ஐபியை பொறுத்தவரையும் நீங்கள் ஒரு small cap, mid cap, multi cap அந்த மாதிரி கேட்டகரியை சூஸ் பண்ணி ஒரு அஞ்சுலேருந்து பத்து வருஷம் வரையும் நீங்கள் தொடர்ந்தால் பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பட் நார்மலாக வந்து என்னென்னா எஸ்டபிள்யூபியும் போது முன்னாடியே சொல்லியிருக்கேன், அப்போ வந்து people go for a slightly balanced approach. அந்த மாதிரியான அப்ரோச்சில் நீங்கள் பதினஞ்சு பர்சன்டேஜ் எதிர்பார்க்க முடியாது. அப்படின்னா ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் தான் எதிர்பார்க்க முடியும். சப்போஸ் சில பேர் வந்து இல்லை சார் எனக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் the market, இந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் எனக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படின்னா ப்ராபப்ளி நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் SIP வந்து ஸ்மால் அண்ட் மிட் மல்டி கேப்பில் போட்டுட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் போட்டுகிட்டே வரீங்க, எஸ்டபிள்யூபி வர சமயத்துக்கு அதில் இருக்கக்கூடிய தொகை வந்து ஒரு கோடி ரூபாய் அப்படின்னா நீங்கள் ஈவன் அக்ரெசிவ் ஃபண்டில் போட்டிங்கன்னா கூட ஆறு பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் sorry seven point two percentage நீங்கள் மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணிங்கன்னா கூட நீங்கள் வந்து உங்களுடைய மணி ஈவன் அக்ரெசிவ் ஃபண்டில் கூட நீங்கள் போடலாம். அது ஓவர் பீரியட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வந்து சிறந்த ஃபண்டுகள் அப்படிங்கிறது எதுவுமே அப்படி சிறந்த ஃபண்டுகள் அப்படின்லாம் கிடையாது. நம்ம ஒரு ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து எவ்வளோ நாள் நம்ம இணைஞ்சிருக்கோம் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். இப்போ நீங்கள் போயிட்டு எந்த ஸ்கூல் பெஸ்ட்டு அல்லது எந்த காலேஜ் பெஸ்ட்டு, எந்த யூனிவர்சிட்டி அல்லது எங்கே வேலைக்கு போனால் நல்லது அப்படிங்கிறத பொறுத்து, அதை விட நம்ம அங்கே என்ன கான்ட்ரிபியூட் பண்ண போகிறோம், நம்ம எவ்வளோ நாள் ஸ்டே பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் that makes more important. அதோடு இல்லாமல் இன்றைக்கி நல்ல ஸ்கூலாக இருக்கிறது நாளைக்கு வந்து நல்லா இல்லாமல் போகலாம், அல்லது இன்றைக்கி நல்ல ஆர்கனைசேஷனாக இருக்கிறது மாறலாம். அதனால் don't look for best fund அப்படிங்கிற மாதிரி போக வேண்டாம். நீங்கள் வந்து எஸ்டபிள்யூபின்னு கேட்டிருக்கிறதுனால எஸ்டபிள்யூபி பிளான் நீங்கள் ஆப்ட் பண்ணணும் அப்படின்னு முன்னாடியே நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஹைப்ரிட் அக்ரெசிவ் ஃபண்ட் அல்லது வந்து B A F balance advantage fund or dynamic asset allocation fund D I A F அப்படிம்பாங்க. அப்படி இல்லைன்னா இன்றைக்கி மல்டி அசெட், அது ரொம்ப ஃபேமஸ். அதில் வந்து gold is also part of the investment அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணில் வந்து நீங்கள் ஒரு மணியை எடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் என்ன ரிட்டர்ன் எதிர்பார்க்கலான்னா ஒரு ten to twelve percentage, maximum twelve percentage வந்து லாங் டேர்மில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிஸ்னஸ் சைக்கிள் வந்து லாங் டேர்முக்கு நல்லதான்னு கேட்டிருக்காரு. சரி, இந்த பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்டில் வந்து என்ன அட்வான்டேஜ் அப்படின்னதுன்னா அவங்க வந்து செக்டர் அக்னாஸ்டிக் அப்படிம்பாங்க. இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் large cap, mid cap, small cap இந்த மாதிரிலாம் நீங்கள் ஒரு ஃபண்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு பர்டிகுலர் செக்டர் இருக்குது அப்படின்னதுன்னா அந்த செக்டரில் ஏதாவது கொஞ்சமாவது அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். இங்கே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னதுன்னா ஒரு பர்டிகுலர் செக்டாரோ அல்லது ரெண்டு மூணு செக்டரோ அவங்க கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு எந்த செக்டர் வந்து இன்றைக்கி ரொம்ப பிரைட்டாக இருக்கும் அந்த செக்டரில் வந்து they can increase the exposure. So இந்த மாதிரி, ஏன்னா பிஸ்னஸ் சைக்கிள் அப்படிங்கிற மாதிரி வந்து பிஸ்னஸ் வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணாது. ஸோ லாஸ்ட் இயர் ஒன்று பெர்ஃபார்ம் பண்ணாது, இந்த வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணும், இந்த வருஷம் பெர்ஃபார்ம் பண்ணாது இன்னொன்று பண்ணாது. இப்போ நார்மல் ஃபண்ட்ஸ்லன்னு பார்த்தோன்னா நம்ம வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு செக்டர்லேருந்து இன்னொரு செக்டர் மூவ் ஆகாது. இந்த பிஸ்னஸ் சைக்கிளில் வந்து டிபெண்டிங் ஆன் the business இப்போ மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து பண்ணுவாங்க. பட் இந்த ஃபண்டு வந்து என்னென்னா little aggressive. So anybody who wanted to stay for next ஒரு ஃபைவ் இயர்ஸ் ப்ளஸ் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா பிஸ்னஸ் சைக்கிள் ஃபண்டு கண்டிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு சிறந்த தேர்வாக இருக்கும்.
நல்லா ஒரு படித்தவங்க, very good salary, forty plus lakhs சம்பாதிக்கிறாங்க. நோட்டீஸ் வந்திருக்கு பத்து லட்ச ரூபா கட்ட சொல்லிட்டு. அவங்க என்ன என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் இன்கம் டேக்ஸ் லாகின்ல பாஸ்வேர்டை செக் பண்ணுறோம். செக் பண்ணும்போது ஏதோ ஒரு யூடியூப் வீடியோ பார்த்துருக்காங்க. இதுக்கு எல்லா செக்ஷனும் ஃபில் கிளைம் பண்ணிவிட்டு டேக்ஸ் ஜீரோவே பண்ணிட்டாங்க. அவங்க எவ்வளோ அமௌண்ட் ரீஃபண்ட் பிடிச்சாங்களோ மொத்த அமௌண்ட் ரீஃபண்டை கேட்டிருக்காங்க. அசியூம் நான் வந்து ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே ரெண்ட் கொடுக்குறேன் அப்படின்னா ரூல் படி கேஷ் டென் தௌசண்ட் மேலே கொடுக்கவே கூடாது. அண்ட் அதுக்கு மிஞ்சி நான் கொடுக்குறேன் அப்படின்னா நீங்கள் ஹெச்ஆர்ஏ கிளைம் பண்ணும்போது உங்கள் கம்பெனியை ஃபஸ்ட்டு கேள்வி கேட்பான். So what ever rental income நீங்கள் டிக்ளேர் பண்ணீங்களோ அதில் தான் தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் கிளைமே பண்ண போகிறீங்க. நீங்கள் பத்து லட்சம் காமிச்சா மூணு லட்சம் கிளைம் பண்ண போகிறீங்க, அஞ்சு லட்சம் காமிச்சா ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் ரூபாய் கிளைம் பண்ண போகிறீங்க. ஸோ என்ன ரெண்ட் ரிசீவ் பண்ணீங்களோ அதில் தான் வந்து உங்களுக்கு தேர்ட்டி பர்சன்ட் டிடக்ஷன்ஸ் அவங்க கொடுக்குறது.
இப்போ நான் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள வீட்டில் இருக்கிறேன்னா மாதம் வந்து மெயின்டெனன்ஸே வந்து ஐயாயிரம் ரூபாய் ஒரு மாதம் கட்டுறேன்.
ம் கரெக்ட்.
ஐயாயிரம் ரூபாய் நான் கட்டுறதை வந்து ஓனர் ரெண்ட் ஓனருக்கு கொடுக்கறது பெட்டரா, இல்லை நான் டைரெக்டாக அசோசியேஷனில் கொடுத்துட்டு ஏதாவது டிடக்ஷன் மாதிரி ஏதாவது கிளைம் பண்ண முடியுமா? சரி, அதுக்கப்புறம் இந்த பெயிண்டிங் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்லி
அதில் எந்த டிடக்ஷன்ஸும் கிடையாது. அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட்டே தேர்ட்டி பர்சன்ட் ஸ்டாண்டர்டாக கொடுக்குறது.
கோவிட் டைம் மாதிரியான ஒரு டைமில் வந்து வெக்கேட் ஆயிடுச்சு.
ம்
வெக்கேட் ஆகிட்டு ஆறு மாதத்துக்கு வந்து எனக்கு ரெண்ட்டே வரல. இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த ஆறு மாதத்துக்கு நான் வாடகை வாங்கலைன்னா என்னால் கிளைம் பண்ண முடியுமா?
இப்போ ரீசெண்டாக ஒரு கிளைண்ட் நம்ம பண்ணியிருந்தோம். கிளைண்ட் வந்து பெருங்குடியில் இருக்கார். அவரோட வீடு வந்து தாம்பரத்தில் ஒரு ரெண்டு வீடு வச்சிருக்காரு. எனக்கு கிட்டத்தட்ட மூணு வருஷம் நான் அவருக்கு ஐடி ஃபைல் பண்ணி கொடுத்துருக்கேன். எனக்கே தெரியாது, அவர் எங்கிட்ட டிஸ்க்ளோஸே பண்ணல. He has rental இன்கம்னு சொல்லிட்டு இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது ஏஎஸ் ரிப்போர்ட் செக் பண்ணும்போது தெளிவாக வந்துடுச்சு. Husband sixty thousand, husband wife twenty thousand இருக்காங்க. முன்னாடியே பிளான் பண்ணிட்டு யாருக்கு கிளைம் பண்ண பெனிஃபிஷியலாக இருக்குமோ ரெண்ட் அவங்க அக்கௌண்ட்லேருந்து தான் போகணும். இது இது எங்கே இங்கே பெரிய லேக் எங்கன்னு தெரியுங்களா? நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல. நான் தப்பு பண்ணுறேன், ஆனால் என்னை யாரும் கேள்வி கேட்கல.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.